ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனல் நம்ம கைவிட்டு போன காலகட்டத்தில் வந்து இந்த ஆண்டு ஒரு ஆண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா, அதை தான் வந்து நம்ம வந்து அந்தளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு பிஸ்னஸாக வந்து கட்டமைக்கணும்னு சொல்லி நம்ம வந்து அதை வந்து எடுத்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பிஸ்னஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி பண்ணி கொடுக்கறது தான். அதாவது ஒரு கம்பெனி நிறுவனத்துக்கு கீழே வந்து ஒரு சம்பளம் வாங்காத ஒரு எம்ப்ளாயி நம்ம வந்து ஒரு ஐடி பண்ணாங்கன்னா அதில் நமக்கான ஒரு கமிஷன்ஸ் கிடைக்கும். அங்கே ஒர்க் பண்ணும்போது நமக்கு அதுக்கான இன்கம் வந்து சின்ன சின்ன இன்கம் நமக்கு வந்து கிடச்சிட்ருக்கும். இதுதான் நம்மளுடைய வருமானத்துக்கான ஒரு வேலை வாய்ப்பு. இந்த ஐடி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஃப்யூச்சரில் எனக்கு இப்படி வந்து சேரும் அப்படிங்கிறத நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா நமக்கு யூடியூப் தான் வந்து கரெக்டாக கை கொடுக்கல. சரி, நமக்கான ஒரு பிஸ்னஸ் நம்ம கட்டமைச்சு தான் ஆகணும். ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது நம்ம ஒரு சேவைக்காக, ஒரு தற்காலிகமான ஒரு வருமானத்துக்காக வேணுமா கூட நம்ம அதை வந்து பயன்படுத்தலாம் போல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு அந்த சேனல் போன பின்னாடி மறுபடி ஜீரோவாக ஆகிட்டேன் நான். ஓகேங்களா? இன்றைக்கி சேவை மூலியமாக பல பேர் நமக்கான சப்போர்ட் கொடுத்தாலும் கூட யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்குலாம் பெரிய இன்கம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்கம் அந்தளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா நம்மளுடைய ஓன் பிஸ்னஸ், நம்மளுடைய நெசவு தொழிலை வந்து விட்டுட்டு நமக்கு யூடியூப் இன்கம் வச்சு நம்ம வந்து முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்கு அளவுக்கு நம்ம போல் படித்த தோழர் தோழிகள் வந்து நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து நம்மளுடைய மெயின் ஜாப்பை விட்டுட்டு நம்ம வந்து யூடியூப்பராகவே மாறினாங்க. காரணம் என்னென்னா, நமக்கு வந்து கொஞ்சம் யூடியூப்பில் வந்து கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், அந்த அளவுக்கு வந்து இன்கம் கிடச்சி. ஆனால் நமக்கு வந்து பின்னாடி அது ஆபத்தாக அமைஞ்சிரும், அது நிரந்தர தொழில் கிடையாது, இதில் வந்து பல சட்ட சிக்கல்கள் உண்டு அப்படிங்கிறதும், ரெண்டாவது அதை நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு அதை வந்து பயன்படுத்தணுங்கிறதையும் நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு மெயின் பிரச்சனை படிப்பு அந்த அளவில் இல்லாமல் போனது தான். அதே போல் பேராசை பெருநஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி தான் முழு நேரம் யூடியூப்பராக ஆன பின்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவை மையம் யூடியூப் சேனலில் வந்து பெரிய இன்கம் வராது. ஏன்னா மினிமம் வியூஸ் ஒரு 500 1000 அப்படி தான் போவோம். நம்மளுடைய 10,000 13,000 சப்ஸ்கிரைபர் இருந்த விவி ஹெல்த் கேர் சேனல். ஓகேங்களா? மற்றபடி வந்து என்டர்டெயின்மெண்ட் கேட்டகரியில் நல்ல ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிறது வந்து போக போக நம்ம யூடியூப்பில் வந்து பயணிக்கிறதுனால நமக்கு அது தெரிய வந்துச்சு. அதன் பிறகு தான் நம்ம என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் வந்து நம்ம வீட்டில் என்னுடைய ஒய்ஃப் வந்து அதை ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு தனியாக ஒரு மொபைல் வாங்கி கொடுத்து தனி மெயில் ஐடி ஆரம்பித்து தனி சேனல் ஆரம்பித்து நம்ம சேஃபாக எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் பிரகாரம் சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ணேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, அதோடைய இன்கமும் நம்மளுடைய venpulli விழிப்புணர்வு சேவை மையத்துலேருந்து சேனல் யூடியூப் சேனல்லேருந்து வரக்கூடிய இன்கமையும் சேர்த்தி ஒரே கூகுள் ஆட்சன்ஸில் இணைச்சி அது வந்து ஒரே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு வர மாரி. ஏன்னா நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் ரூல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா $100 வந்தால் தான் நமக்கு வந்து பேங்க் வந்து மணி வந்து மாற்றுவாங்க. அதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம யூடியூப் சேனலில் உள்ள இன்கம் பாருங்கள், மாதத்துக்கு இவ்வளோ தான் என்னால் ஏர்ன் பண்ண முடியுது. மாதம் ₹200 300 அந்தளவுக்கு தான் இப்போதைக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு ₹500 600 1000 இந்த அளவுக்கு போகும். நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையம் சேனலில் வந்து விவி ஹெல்த் கேராக ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க அந்த சேனலில். ஆனால் 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 10 மாதத்துக்கு ஒரு பேமெண்ட்டு தான் எனக்கு வரும். 10,000 ரூபாய் எடுக்கணும்னா எனக்கு 10 மாதம் ஆகும். அப்போ அதனால வந்து என்னென்னா என்டர்டெயின்மெண்ட் கேட்டகரியில் நல்ல ஒரு இன்கம் கொடுத்துச்சு. அதனால் அந்த சேனலும் இந்த சேனலெல்லாம் சேர்த்து எதுவுமே ஒட்டுக்கா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ வந்து நான் இந்த தவறு செஞ்சுட்டேன். அப்போ வந்து என்னென்னா அந்த சேனல் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ஆஃப் ஸ்டார் நிறுவனம், ஸ்டார் கம்பெனி ஆஃப் ஸ்டார் நிறுவனம் வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. ஸ்ட்ரைக் அடிச்சோன்னா அந்த சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. அந்த சேனலோட இந்த சேனலும் சேர்ந்து இணைஞ்சி அந்த சம்பளத்துக்கு வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ என்ன நினச்சிச்சு யூடியூப்பு, இது ஒரு கூட்டு களவாணி அப்படின்னு சொல்லி நாம் அது செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான் அப்படிங்கிற மாதிரி நாமளும் அதுக்கு உடந்தைங்கிற மாதிரி நினச்சி நம்ம சேனலை டெலிட் பண்ணிடுச்சு. இப்போ அந்த வருமானத்துக்கு பார்த்து நம்ம 1000 ரூபாய் வர இன்கமும் போச்சு, நம்ம நண்பர்களுடைய சப்போர்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாமே போச்சு. இருந்தாலும் மீண்டும் விட்ட இடத்துலேருந்தே மறுபிடிச்சி இன்றைக்கி வந்து நம்ம இந்த சேனலில் நம்ம மானிட்டேஷன் வாங்கிட்டாங்க. இந்த சேனலில் இப்போ 1500க்கு மேலே சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் இருக்கிறீங்க. அண்ட் நம்ம சேவை எப்பயும் தடப்பட போகிறது கிடையாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபேமிலிக்கான ஒரு வாழ்வாதாரத்தை கட்டமைக்கணும்ல. அப்போ இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் மூலியமாக தான் நம்ம ரீடெயிலர் ஐடியும் போட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா நமக்கு வந்து ஐடியை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ சம்பளம் கிடையாது. இத்தனை வருஷமாக இப்போ ஒரு வருஷமாக உழைச்சதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. அதுமாரி பல சிக்கலில் எல்லாமே சும்மா விட்டாங்க, நீ தான் கட்டணும் அது இதுன்னாங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம ஐடி பண்ணுறாங்க, கம்பெனிக்கு வந்து டீட்டெயில் ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க, கஸ்டமர் அவங்க வந்து லாகின் பண்ணி இகேஒசி கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அதை வந்து டாக்குமெண்ட்டை கம்பெனி வெரிஃபை பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் எனபிள் பண்ணுவாங்க. ஏன்னா இது பணம் சம்மந்தப்பட்ட மேட்ரு. அப்படி இருக்கும்போது தப்பெல்லாம் நான் பண்ண மாரி அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து என் பக்கத்துலேயே போட்டாங்க. நமக்கு கொஞ்சம் தெரியல, ஓகே நம்ம ஒரு ஐடி போட்டோங்க, அவன் வந்து நார்த்துக்காரனாக இருந்திருக்கிறான், ஃபுல்லாக வந்து ஆட்டையை போட்டு போயிட்டான். தமிழ் நண்பர்கள் எவ்வளோ பேர் கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிகிட்டும் இருக்கிறாங்க. என்ன நமக்கு அவங்க மூலியமாக வரக்கூடிய இன்கம் கிடையாது. இனி புதுசாக ஐடி போட முடியாது, வேறு கம்பெனி நாடி நம்ம ஒர்க் பண்ணால் தான். ஆனால் ஒரு வருஷம் இப்போ உழைச்ச உழைப்பு இல்லாமல் போச்சு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு எப்படி நம்ம யூடியூப் சேனல் கைவிட்டு போச்சு, அதுமாரி இப்போ இதுவும் கைவிட்டு போயிடுச்சு. அதே போல் நம்ம பிஸ்னஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து ஆன்லைன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை சார்ந்து இதுதான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. நம்ம கடையில் உட்காந்துட்டு ஐடியும் பண்ணுவேன், அதேமாதிரி நம்ம venpulli விழிப்பு சேவை மாதிரி கவுன்சிலிங் கொடுப்பேன். அதை தாண்டி 1 2 செராக்ஸ் வரும், மொபைல் ரீசார்ஜ் பண்ண வருவாங்க, அதெல்லாம் வாடகைக்கு தான் போகுது. இப்போ நமக்கு ஐடி இல்லாதனால நமக்கான வாழ்வாதாரத்துக்கான வருமானம் சுத்தமாக இல்லை. வீட்டில் வந்து ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டேன். ஏன்னா நம்ம வெயிலில் நிற்க முடியல, இல்லை வீட்டில் பாதுகாப்பு ஆள் இல்லை. நானும் கடைக்கு போயிடுறேன், சந்தியாவும் வேலைக்கு போயிடுறா. இங்கே உள்ள பிரச்சனைக்கு வீட்டில் பாதுகாப்பு கிடையாது. அம்மாவும் ஒரு சின்ன பிரச்சனை, அண்ணன் வீட்டில் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த லேண்ட் பிரச்சனையும் போட்டு வச்சு தான் செய்யுது. ஏன்னா பணம் கட்டி நமக்கு வந்து அளந்து தர வர மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலும் பணம் செலவாகுது, அப்படி இல்லைன்னா சம்பாதிக்கிற வருமானம் இல்லாமல் போகுது, நிம்மதி இல்லை, ஒரே டென்ஷன் தான். இருந்தாலும் அது தான் கோயில் குளத்துக்குன்னு போய் மனசை தேற்றிக்கிட்டு நம்ம சேவையை விட்டுறக்கூடாது. இது என்னுடைய வாழ்வாதாரமாகட்டும், என்னுடைய லட்சியமாகட்டும், என்னுடைய ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், அது அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுல மட்டும் எனக்கு ஆர்வமாக இருக்கிறேன். எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் அதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறேன். இந்த தகவல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கால் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, எடுக்கவே முடியல. ஏன்னா என்னோடய உடல்நிலையை நான் கட்டாயம் பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? அதை தாண்டி இப்போ என் பிரச்சனை எதையுமே வந்து கரெக்டாக இல்லை, எல்லாமே எனக்கு வந்து எகெயின்ஸ்டாக செயல்பட்டுட்டு இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும் கூடிய ஒரு நம்பிக்கையில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதன் பிறகு நம்ம கண்ட ஆர்கானிக் ஷாப் வந்து கொஞ்சம் ஹெவி பண்ணி லோக்கல் சேலுக்கு, ஏன்னா ஆன்லைன் சேல் அந்தளவுக்குலாம் இல்லை. அதேமாதிரி ஆன்லைனில் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கொரியர் சார்ஜ் அது இதுன்னு வேஸ்ட்டாக போகுது. நண்பர்களுக்கு உங்களுக்கு தான் சிரமம். அதனால் வந்து லோக்கலில் இந்த பொருட்கள் வாங்கி விற்கிறதெல்லாம் லோக்கலில் போய் நம்ம வீடு வீடாக கடைக்கு இதுமாரி போடலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறேன். மற்றபடி நேச்சுரல் ப்ராடக்ட் நீங்கள் வந்து நிச்சயம் நம்மகிட்ட தான் வாங்கி ஆகணும். ஏன்னா இப்போ எத்தனையோ நாட்டு மருந்து கடையில் வாங்குறீங்கன்னா அது வந்து என்றைக்கோ அரைச்சி வச்சு அது சத்து இல்லாத ஒரு பொருளாக இருக்கும். அதில் நோ யூஸ். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம ஆர்கானிக் ஷாப் மூலியமாக பியூர் ஆர்கானிக்காக உங்களுக்கு வந்து நம்ம கிராமத்தில் மலையேற்ற நான் பறித்து அனுப்ப முடியும். அது நீங்கள் கொஞ்சம் கொரியர் சார்ஜு அது இதுன்னு போனால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் வரும். அதுக்கான முயற்சி எல்லாமே தை மாதத்துக்கு பிறகு தான் செய்ய முடியும். இப்போ எதுவுமே நமக்கு டைம் இல்லை. நம்ம போய் பறித்து அனுப்பி வைக்க பிடிக்க நம்மளுடைய சேவை மையம் மூலியமாக எவ்வளோ பேருக்கு ஹெர்பல் பவுடர் அனுப்பிட்டு இருந்தாங்க, ரிசல்ட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதாவது பரவாமல் தடுத்துடுச்சு. அவங்களுக்கு கூட இன்றைக்கி வந்து ரிட்டன் என்னால் அனுப்ப முடியல, கரையான் புத்து மண் அனுப்ப முடியல. உங்களை எவ்வளோ பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது எல்லாத்தையும் கடந்து வந்தால் தான் நான் அந்த சேவையை ரன் பண்ண முடியும். அதுக்கு மெயினாக பணம் நம்ம வந்து ஃபுல்லாக பணத்தை நாடி போக போகிறோம் கிடையாது. ஏன்னா நமக்கு இங்கே கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. ஓகேங்களா? இங்கே அந்தளவுக்கு லேண்டோட வேல்யூ போயிட்டு இருக்குது. நம்ம இதை வந்து விற்றுட்டு போகிறதுக்கான பூர்வீக ப்ராப்ளம் இருக்குது. நம்ம டக்குன்னு கேஸ் போட்டு அது இதுவும் பண்ணலாம் அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்து என்னாச்சு என் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா ஏற்கனவே அடித்தடியில் போய் தண்டனை, அதாவது முதல் குற்றவாளியாக வந்து தண்டனை வந்து பெனால்ட்டி ஃபைன் கட்டிட்டு அனுப்பிச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால் ரெண்டாவது கேஸில் மாட்டினா ப்ராப்ளம் ஆயிரும். அதேமாரி இது சொத்து கேஸாக மாறிடுச்சுன்னா அத்தைங்களும் கேஸ் போட்டுருவாங்க. ஏன்னா அவங்க பிரச்சனையே முடியல. பாட்டி இறந்துட்டாங்க, அண்ணன் இறந்துட்டாங்க, தம்பி இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா தான் தம்பி, எங்கள் பெரியப்பா இறந்துட்டாங்க. அதனால் அவங்களும் இதுதான் சாக்குன்னு கேஸ் போட்டாங்கன்னா நாளைக்கு பணம் விற்று தர மாட்டேங்கிறாங்க, பேசாமல் நாமளே கேஸ் போட்டு எடுத்துக்கலாம்னா அதுவும் இப்போ நானும் என் தலையில நான் மண் வாரி போகிற மாதிரி மாட்டிக்குவோம். அதனால் ரவுண்டு கட்டி அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். போன டைம் ஒரு சின்ன ஒரு லேண்டு பிரச்சனை அதேமாதிரி தான். அந்த தண்ணி 10 வருஷமாக கிணத்த போட்டு வச்சுட்டு சண்டை சச்சரவுன்னு போயிட்டு இருக்கும்போது நாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டையில் இறங்கி அதுக்கு வந்து ஃபைட் பண்ண போய் நான் வந்து லேண்டு பிரச்சனையில் ஒரு கேஸ் கொடுத்துருந்தேன். அவங்க 5 கேஸ் கொடுத்துட்டாங்க எங்கள் ஃபேமிலி மேலே எல்லாத்து மேலேயும், கொலை முயற்சி, தகாத வார்த்தை அது இதுன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு கேஸ் கொடுத்தவன் அவங்கள அரெஸ்ட் பண்ணல, செகண்டு அவங்க போய் கொடுத்து எங்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு. அதுமாரி இங்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் இல்லை. அதனால தான் இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதில் இப்போ வச்சு செய்து பார்த்திங்களா, அதுதான் கூட venpulli கூட தாறுமாறாக தான் பரவிட்டுருக்குது. ஆனால் பொறுமை காத்து நம்ம தை மாதம் வரைக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கிறேன். அதேமாரி பிள்ளைங்க வளர வளர பண தேவை அவசியமான ஒன்றாக இருக்குது.
பணம் இல்லாமையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போதைக்கு நம்ம தேவைக்கு பணம் அவசியங்கும் போது பணத்தை நான் சார்ந்து தான் ட்ராவல் பண்ணுற ஒரு சூழ்நிலை வருது. நமக்கான தேவைக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதன் பிறகு நம்ம பணத்தை நோக்கி போக மாட்டோங்க. நம்ம சேவையை தான் வந்து இன்னும் வலுப்படுத்துவோங்க. இப்போ சேவையும் விட போகிறதில்ல, ஆனால் பணத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம வந்து ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியல. அதுதான். அதனால தான் நம்ம ஒரு சில பொருளுக்கு நம்ம வந்து வலை வைக்கலாமா வேண்டாமா, ஒரு டைம் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு கொடுங்க மேம், அப்படி வேண்டாம் இலவசமாக தரேமே, அதாவது ஒரு சுய புத்தி இல்லை எனக்கு அந்தளவுக்கு. இன்றைக்கி பணம் பிரச்சனையும் சூழ்நிலை பிரச்சனையும் வச்சு செய்யுது. அதனால் கொஞ்சம் இப்போதைக்கு மணி தேவைப்படுது. அதை எல்லாத்தையும் கட்டமைச்சா தான் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அதில் ஒரு சிலர் வந்து உங்கள் வாழ்வாதாரத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது நான் உதவிங்கிறது நீங்கள் ஃபவுண்டேஷன் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் தை மாதத்துக்கு பிறகு தான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். அதுக்கான ஃபோட்டோ தெரப்பி 2 லைட் வாங்கியாச்சு. எனக்கு என்னுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக ப்ளஸ் நான் உங்களுக்கு பொருள் விற்கிறேன் பிடிக்கிறேன், ஆர்கானிக்காக வேணும் அப்படின்னா என் மூலியமாக உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச நிதிகள் வந்து நீங்கள் தரலாம். அது வந்து எனக்கு வந்து சம்பளம் மாரி, ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஒரு வேலைக்கார மாரி அப்படி நீங்கள் நினச்சி, நீங்கள் முதலாளியாகவும் நான் தொழிலாளியாகவும் நீங்கள் நினச்சி எனக்கு வந்து ஒரு சம்பளம் மாரி எனக்கு இது ஒன்று நீங்கள் தாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து ஆர்கானிக்கான லைசன்ஸும் வாங்கி வச்சுருக்கிறேங்க. எல்லாத்தையும் நம்ம கட்டமைச்சிக்கிட்டு வரதுக்குள்ளே ஒரு பக்கம் பிரச்சனை சொல்லிட்டு அடிக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்துருவோங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இதில் வேலை போயிடுச்சு, அந்த ஒரு வருஷம் உழைப்பு போயிடுச்சுன்னு ஒரு வருத்தம். ஓகே, இது புதுசு இல்லை. நம்ம யூடியூப்பில் விழுந்து எழுந்திரிச்சுங்க. சுய தொழிலை விட்டு கொரோனா டைமில் ரொம்ப வந்து போனேன். இருந்தாலும் ஒன்று இழந்தால் ஒன்று வரும் அப்படிங்கிற மாரி ஒரு டாட் இருக்குது, ஓகேங்களா? ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா. அதுமாரி ஆன்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்னு தெரியாமல் இருந்துச்சு. யூடியூப் விட்டோன்னே இது வந்து கை கொடுத்துச்சு. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்ஸு வாழவும் முடியாது சாகவும் முடியாது, என்னோடய நெசவு தொழில். விவசாயம் நெசவு தொழில் ஒன்றே தான். அதில் இன்றைக்கி இவ்வளோ தூரம் தொழில் இல்லாமல் நம்ம இருக்கிற யூடியூப் வருமானத்தை வச்சு மற்றும் ஒரு சில பொருட்கள் ஆர்கானிக் பொருட்கள் விற்பனை பண்ணி இன்றைக்கி இவ்வளோ தூரம் சேவையை கட்டமைச்சிருக்கிறேன்னா பெரிய விஷயந்தான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தைரியம் இருக்குது. அந்த ஒரு நம்ம உடல்நிலை கெட்டு போயிடுது, அது மட்டும்தான், ஓகேங்களா? அதனால் நீங்களும் எதுவும் கவலைப்படாதீங்க. ஒன்று இழந்தாலும் ஒன்று பெறலாம். உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பணம் முக்கியம். அதேமாதிரி ஓவராக பணத்தை நாடியும் போக வேண்டாம். அதே போல் தெய்வ நம்பிக்கை அவசியம், ஆனால் மூட நம்பிக்கை வேண்டாம். ஏன்னா நானும் தெய்வத்தை நாடி தான் போயிட்டுருக்கிறேன். அங்கே போகிற இடத்துல கூட பல பேர் இதுமாரி கரும இருக்குது, செய்வன இருக்குது, அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லதை மட்டும் அப்சர்வ் பண்ணிக்குவேன், தேவையில்லாத தூக்கி தூரம் தனக்கார வாங்கி தானே விட்டுருவேன், ஓகேங்களா? அதுமாதிரி தான் திருப்பரங்குன்றம் போகும்போது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அம்மா வந்து சூப்பரான தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நான் இன்னும் ஒரு 1 வீக் கழித்து அதை ட்ரை பண்ண போகிறேன். அதோட ரிசல்ட்டு நம்ம சேனலில் வரும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் மன குமரலை உங்கள்கிட்ட சொன்னோன்னே கொஞ்சம் பாரம் இறங்குன மாதிரி இருக்குது. மீண்டும் நல்லது ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்கள்ட்ட விடைபெறுவது நான் உங்கள் பேபி. நன்றி, குட் நைட் நண்பர்களே.